ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி வந்து பார்த்தோம்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே நான் தான் தப்பு பண்ணினேன், கார்த்தியோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் அப்படின்னு ஜானகி வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து கான்ஸ்டபிளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. அப்போ குருவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லும் போது குருவும் அங்கேருந்து அவசரமாக வராங்க. உடனே வந்து ஜானகி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறீங்க, எனக்கு தெரியும் நீங்கள் அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க, கதிரை காப்பாற்றுறதுக்காக தானே இந்த மாதிரிக்கு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து ஜானகி சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, சொல்ல போனாக்கி என் பொண்ணோட வாழ்க்கையை நான் வந்து காப்பாற்றணும், அது மட்டும் இல்லை நான் தான் அந்த தப்பு பண்ணினேன், நான் தான் குற்றவாளி, நானே வந்து சரணடைஞ்சிட்டோம்ல, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே பேசாமல் நீங்கள் கதிரை வந்து தயவு செய்து வெளியே விட்டுருங்க அப்படிங்கவும் குருவுக்கும் வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து கதிரை வந்து வெளியே விடுதாங்க. அப்போ கதிர் வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்ன காப்பாத்துறதுக்காக தான் அந்த பழியை வந்து நீங்கள் சுமந்துட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நான் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, எனக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு கதிர் வந்து ஜானகி கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் ஜானகி வந்து கேட்குற நிலைமையில இல்லை. என்னை பஞ்சாயத்தில் வச்சு ரகுராம் எடுத்த முடிவுனால தான் ஜானகி இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்து உண்மையை சொல்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. பஞ்சாயத்தில் வந்து நாளைக்கு தனத்திட்ட இருந்து கதிரை வந்து பிரிக்க போகிறேன், அந்த காளியம்மன் கோயிலை வந்து நான் வந்து காசு வெட்டி போட போகிறேன், இதுக்கப்புறமா தனத்துக்கும் கதிர்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ரகுராம் வந்து முடிவெடுத்து பஞ்சாயத்தில் சொல்லிட்டாங்க. இதை நாளைக்கு அவங்க நிறைவேற்றவும் போகிறாங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் ஜானகி இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதை வந்து அவங்க நினச்சி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தப்பு பண்ணது நம்ம தானே, தப்பு பண்ணிட்டு நம்ம ஏன் இந்த மாதிரிக்கு இருக்கணும், சொல்ல போனாக்கி தப்பே பண்ணாத கதிர் எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், அதனால தான் அந்த முடிவெடுத்து நான் வந்துட்டேன் அப்படின்னு ஜானகி அவங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம ஜானகி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் நான் சொல்றதை கேளு, நீ வீட்டுக்கு போ, இந்த தப்பை நான் தான் பண்ணினேன், இதுக்கு மேலே என்கிட்ட நீ எதுவுமே பேசக்கூடாது, அது ஏன் மேலே சத்தியம் அப்படின்றதாங்க. இதனால கதிர்க்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா குரு வந்து அவங்க ஜானகியை லாக்கப்ல போட்டு அவங்க அடைச்சிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு குருவும் ரொம்பவே சோகத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க கதிரை காப்பாத்துறதுக்காக தான் ஜானகி இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு குருவுக்கும் வேற என்ன பண்ணதுன்னே தெரியல. அடுத்து கதிரை அழைச்சிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே குரு நடந்த விஷயத்த ரகுராம் கிட்டையும் மற்ற எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க. இதை கெட்டதுமே தனம் மாயா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவா சொல்றாங்க, அண்ணி கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த கதிரை காப்பாத்துறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் பத்மாவும் அதே தான் சொல்றாங்க. ஆமா அண்ணி செய்திருக்க மாட்டாங்க, இந்த கதிரை காப்பாத்துறதுக்காக தான் இவனாலதான் எல்லா பிரச்சனையும், இந்த நிக்கிறாங்களா ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேரும் வேலை தான் இந்த வீட்டுல எல்லா பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராமோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. கடவுளே, ஏன் என் குடும்பத்துக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரிக்கு சோதனைகளை தந்துட்டே இருக்கிற, என் மருமகன் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம்கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, ஜானகி எப்படியாவது நீ காப்பாத்து, நம்ம வீட்டு பொண்ணு வந்து அந்த மாதிரிக்கு இடத்துல இருக்கக்கூடாது, தயவுசெய்து சொல்றதை கேளு, ஜானகி அப்படிலாம் பண்ண மாட்டா, அவ ஒரு ஈ எறும்புக்கு கூட அவ வந்து துரோகம் நினைச்சது கிடையாது, அவளை பத்தி எனக்கு தெரியும், நீ அவளை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு ரகுராம் அம்மா வந்து ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப குரு சொல்றாங்க, அப்பா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ தனம் வந்து அவங்க ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா, சொல்ல பண்ணாக்கி அம்மா அப்படிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, எப்படியாவது காப்பாத்துங்கப்பா அப்படிங்கும்போது மாயாவுக்கு ஒன்றும் புரியாமல் நேராக பார்த்தோம்னா ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே ஜானகி கிட்ட கேட்குறாங்க, பெரியம்மா எதுக்காக என்கிட்ட கூட சொல்லாமல் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? அதான் நான் கதிரை காப்பாத்துறேன்னு சொன்னோம்ல, நீங்கள் எதுக்காக அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்தீங்க அப்படின்னு மாயா வந்து அவங்க ஜானகிட்ட வந்து திட்டுற மாதிரிக்கு கேட்குறாங்க. அப்போ ஜானகி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இல்லை மாயா எனக்கு என்ன முடிவு எடுக்குன்னு எனக்கு தெரியல, நான் உங்ககிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக நீ இது ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நானே ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லை, தனத்தோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தானே நம்ம ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம், அந்த வாழ்க்கையை முடியும்னு நினைக்கும் போது நான் என்ன பண்றதுக்கு, அதனாலதான் நான் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆமா, நாளைக்கு வந்து அவர் காளியம்மன் கோயில்ல காசு வெட்டி போட்டு தனத்தையும் கதிரையும் பிரிச்சு விட போறாரு, அது நடக்கக்கூடாது, அதுக்காக தான் நானே வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்து வந்துட்டேன், என்னை வந்து நீ இதுக்கு மேல எதுவுமே நீ கேட்காத அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயாவுக்கு ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. பெரியம்மா சொல்றது கூட கரெக்டு தான், ஆனாலும் வந்து பெரியம்மா அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்னு மாயா வந்து நினைக்கிறாங்க. இல்ல பெரியம்மா நம்ம எப்படியாவது அதை தடுத்துருக்கலாம் அப்படிங்கும்போது, இல்ல உங்க பெரியப்பா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவர் எவ்வளவு பிடிவாதக்காரருன்னு, கதிர் மேல இவ்வளவு பெரிய தப்பா அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, அவன் வர அந்த தப்பை பண்ணவும் இல்லைன்னு நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும், அப்படி இருக்கும்போது அவன் எதுக்காக அந்த தண்டனையை அனுபவிக்கணும், மாயாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், கதிரும் தனமும் சேர்ந்து இருக்கணும், அதுக்காக தான் இந்த முடிவு எடுத்து நான் வந்துட்டேன், நீ இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே பேசாத, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு ஜானகி வந்து மாயாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கத்தை தான் காட்டுறாங்க. மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. கதிர் வெளியே வந்துட்டான், ஜானகி இந்த மாதிரிக்கா உள்ள போயிட்டா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, என்ன நடந்துகிட்டு இருக்குது, எதுக்காக ஜானகி இந்த மாதிரி அவசரம் முடிவெடுத்தா? ஓஹோ, ரகுராம் வந்து பஞ்சாயத்துல வச்சு இந்த மாதிரிக்கு சொன்னார்ல, அதனாலதான் ஜானகி இப்படி ஒரு முடிவெடுத்து தனத்தையும் கதிரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவ இப்படி முடிவு எடுத்துட்டு போயிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பசுபதி கேட்குறாங்க, இப்ப என்ன பண்ண போறோம் புவனா, நம்ம ஒண்ணு நினைச்சாக்கி ஜானகி ஒண்ணு நினைச்சிட்டு போயிட்டா, இப்ப என்ன பண்ண போறதுக்கு தெரிய தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது உடனே புவனேஸ்வரி சொல்றாங்க, அதான் எனக்கு ஒண்ணும் புரியல, நம்ம நினைச்சது எல்லாமே வந்து கடைசியில வந்து பாதியில நின்று போச்சுது. ரகுராம் வந்து நாளைக்கு வந்து காளியம்மன் கோயில்ல காசை வெட்டி போட்டு தனத்தையும் கதிரையும் பிரிச்சு விட்டுருவேன்னு பஞ்சாயத்துல சொல்லியிருக்கிறான். ஆனா இப்ப என்னன்னா ஜானகி இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்தனால இப்ப அடுத்தது ரகுராம் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க புவனேஸ்வரி. அப்ப கார்த்தி கேட்கிறாங்க, இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு புவனேஸ்வரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.